ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார் rajini. அந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கவிருக்கிறது. அந்த படத்துக்கு சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு செய்யவிருக்கிறார். அனிருத் இசையமைக்கவிருக்கிறார். நயன்தாரா நாயகியாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு மார்ச் மாதம் தொடங்கும் என்கிறார்கள். இந்த படத்தில் நடிப்பதற்காக தனது சம்பளத்தை உயர்த்திவிட்டாராம் rajini. rajini நடித்த இரண்டு ஓ பேட்ட ஆகிய இரண்டு படங்களும் வெற்றி என்பதால் சம்பளத்தை உயர்த்தியிருக்கிறாராம். இதனால் முதலில் அதிர்ச்சியடைந்த தயாரிப்பு நிறுவனம் அதன்பின் rajini கேட்ட சம்பளத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டதாம். அதோடு நில்லாமல் ரஜினியின் சம்பளத்தை படப்பிடிப்பு தொடங்கும் முன்பே கொடுத்து விட்டார்களாம். அதுவும் ஒரே தவணையில் மொத்த தொகையையும் கொடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி லைகா நிறுவனம் கொடுத்த தொகை எழுபது கோடி என்றும் சொல்லப்படுகிறது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ரீசன்ட் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள்.